பிளான் லான்ச்சிங் இன்றைக்கி டேட் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ அந்த பிளானில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ கொடுத்துருக்கிறது கண்டிஷன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணி அது எல்லோரும் ஆளாளுக்கு அலறி கொண்டு போகிறத விட, ஏன்னா அவங்க கொடுத்துருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், நமக்கு வந்திருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதன்படி லான்ச் பண்ணோம்னா செட் ஆகாது. அதுக்கு பெட்டர் ஆப்ஷன்ஸ் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதை சேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு நைட் ஆகிடும் நான் ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணும்போது டீட்டெயிலாக இன்றைக்கி வரைக்கும் இருந்த பிளானில் என்ன இருந்தது, பட் நாங்கள் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு பெட்டராக என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோன்றதையும் நான் நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொன்னீங்க, லேட் பண்ணுறீங்க லேட் பண்ணுறீங்க அப்படின்னு எல்லோரும் ஆளாளுக்கு டென்ஷன் ஆகாதீங்க. கண்டிப்பாக ரீசன் இருக்குது, அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகே, லேட் ஆகுது 1 or 2 days கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்றதுனால எனக்கு கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் புதுசு புதுசாக கால் பண்ணிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சம்மந்தப்பட்ட இடத்துலேருந்து ஸோ இந்த சேஞ்சஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இருக்கும்போது திடீர்னு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம நாளை பேசலாம், டீட்டெயிலாக பேசலாம். இன்றைக்கி நான் தேர்ஸ்டேவா, இன்றைக்கி நைட். ஓகே, இன்றைக்கி தேர்ஸ்டே பிறந்துருச்சு இல்லையா, இன்றைக்கி நைட் நம்ம பேசலாம், வெயிட் பண்ணுங்கள். Okay, thank you.